இது Vaara Valam செய்திகள். சட்டவிரோத கசிப்பு போதைப் பொருட்களுடன் பத்து பேர் காத்தான்குடி பொலிஸ் பிரிவில் கைது. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட பல இடங்களில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது போதைப் பொருட்களுடன் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி, தாளங்குடா, புதுக்குடியிருப்பு, நாவக்குடா உட்பட பல இடங்களில் இச்சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதன்போது கசிப்பு விற்பனை செய்யும் இடங்கள், கசிப்பு உற்பத்தி நிலையங்கள் என்பன போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டன. மறைத்து வைக்கப்பட்ட நிலையிலும் விற்பனை செய்யப்பட்ட நிலையிலும் இதன்போது போலீசாரினால் பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பெருமளவிலான கசிப்பு போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.